இது 9th October 2019 Nancy Demas வாகமூத்தின் seeking him ப்ரோக்ராமிலிருந்து எடுக்கப்பட்டது. இன்றைய தலைப்பு பாவம் மற்றும் மனம் திரும்புதல். இதில் தவிர்க்க முடியாத பரிசுத்தம், அதை குறித்து பார்ப்போம். யாரோ ஒரு நபர் அவங்க இன்னொருத்தங்களை குறித்து நம்மள்ட்ட சொல்லும் போது அவங்க ரொம்ப பரிசுத்தமானவங்க அப்படின்னு நம்மள்ட்ட சொன்னாங்கன்னா நம்மளுக்கு என்ன நினைவுக்கு வருது? அவங்க ரொம்ப கண்டிப்பாக இருப்பாங்க, நல்லா ஜாலியாக சிரித்து பேசிலாம் இருக்க மாட்டாங்க, போரிங்காக விரைப்பாக இருப்பாங்க, சின்ன சின்ன காரியங்களையும் ரொம்ப ஒழுங்காக செய்யணும் அப்படின்னு நினைப்பாங்க, விட்டு கொடுக்கவே மாட்டாங்க அப்படின்னு நினைக்கிறோமா அப்படின்னு யோசிச்சு பார்ப்போம். பரிசுத்தத்தை குறித்து C.S. Lewis என்ன சொல்றாரு அப்படின்னா, பரிசுத்தம் ஒரு மந்தமான விஷயம் என்று மக்கள் நினைக்கிறார்கள். ஆனா உண்மையான விஷயத்தை அவர்கள் எதிர்கொள்ளும் போது பரிசுத்தத்தை தவிர்க்கவே முடியாது அப்படின்னு சொல்றாரு. எது உண்மையான விஷயம் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இயேசு கிறிஸ்து தான் உண்மையான விஷயம். அவரை எதிர்கொள்ளும் போது பரிசுத்தத்தை நம்ம தவிர்க்கவே முடியாது. அத வேதத்துல எங்க பாக்குறோம்? 1 பேதுரு 1வது அதிகாரம் 16வது வசனத்துல பாக்குறோம். என்ன போட்டிருக்கு? நான் பரிசுத்தர், ஆகையால் நீங்களும் பரிசுத்தராய் இருங்கள் என்று எழுதியிருக்கிறதே அப்படின்னு போட்டிருக்கு. அப்படின்னா அவர் பரிசுத்தராய் இருப்பது போல நாமும் பரிசுத்தமாய் இருக்க வேண்டும். இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்தத்தை குறித்து பார்த்தோம்னா அவர் பூரண பரிசுத்தராய் இருந்தார். அதே சமயம் மகிழ்ச்சினாலும் நிரம்பி வழிகிறவராய் காணப்பட்டார். அத வேதத்துல எங்க பாக்குறோம் அப்படின்னா எபிரேயர் 1வது அதிகாரம் 8வது வசனத்துல பாக்குறோம். அதே வசனம் சங்கீதம் 45வது அதிகாரம் 7வது வசனத்திலையும் இருக்கு. அதுல என்ன போட்டிருக்கு? நீர் நீதியை விரும்பி அக்கிரமத்தை வெறுத்திருக்கிறீர், ஆதலால் தேவனே உம்முடைய தேவன் உமது தோழரை பார்க்கிலும் உம்மை ஆனந்த தைலத்தினால் அபிஷேகம் பண்ணினார் அப்படின்னு போட்டிருக்கு. அதுல என்ன அறிகிறோம் அப்படின்னா, இயேசு கிறிஸ்து நீதியை விரும்பி அக்கிரமத்தை வெறுத்தார், அதனால் தேவன் அவரை ஆனந்த தைலத்தினால் அபிஷேகம் பண்ணினார் அப்படின்னு பார்க்கிறோம். அதே மாதிரி நாமும் நீதியை விரும்பி அக்கிரமத்தை வெறுத்தோம்னா நாமும் இயேசுவை போல சந்தோஷ தைலத்தினால நம்ம நிரம்பி வழிவோம். நம்முடைய பாவங்களை எல்லாம் இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால மன்னிக்கப்பட்டு நாம் ஆண்டவருடைய பரிசுத்தத்துல நடக்கும்போது சுத்த கைகளினாலும் மாசில்லாத இருதயத்தினாலும் தெளிந்த மனசாட்சினாலும் வருகிற சந்தோஷத்தை நம்ம அறிந்து கொள்வோம். அந்த சந்தோஷம், அந்த மாதிரிப்பட்ட பரிசுத்தம், அது போரிங்கா இருக்கிற, இல்லைன்னா கண்டிப்பா இருக்கிற, இல்லைன்னா சிரிச்சு பேசாம இருக்கிற விரைப்பான பரிசுத்தமா இருக்காது. அது மிகவும் அருமையான பரிசுத்தமா இருக்கும். சந்தோஷத்தினால நிரம்பி வழிகிற பரிசுத்தமா இருக்கும். இந்த மாதிரி பரிசுத்தத்தை நாம பின்பற்ற அவருடைய கிருபைக்காக நாம் அழுது ஜெபிப்போமா? இப்பவும் ஒரு சின்ன ஜெபம் செய்வோம். அன்புள்ள ஆண்டவரே, நீர் பரிசுத்தராய் இருப்பது போல நாங்களும் பரிசுத்தராய் இருக்க எங்களுக்கு கிருபை செய்யும் ஐயா.
உம்மை போல நாங்களும் நீதியை விரும்பி அக்கிரமத்தை வெறுத்து ஆனந்த தைலத்தினால நிரம்ப எங்களுக்கு கிருபை செய்வதற்காக உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் ஐயா. இயேசுவின் மூலமாய் ஜெபம் கேளும் அன்புள்ள பிதாவே, ஆமென்.